பண்டிகை காலம், அதுவும் குறிப்பாக பொங்கல், தீபாவளி இதெல்லாம் வந்தால் அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் வரும். என்னென்னா, அவங்க செய்யக்கூடிய அந்த வேலைக்கு மதிப்பளித்து இந்த கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு போனஸ்ன்னு ஒன்று கொடுக்கும். அதை வைத்து குழந்தைங்களுக்கெல்லாம் வேண்டியதை செஞ்சு, சப்போஸ் ஏதாவது நகையெல்லாம் அடகு வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் மீட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு ஒரு வருமானம் வருதில்ல. இப்படி சந்தோஷமாக இருந்தவர் அந்த சந்தோஷத்தில் மண்ணள்ளி போடுறது மாதிரி தமிழக அரசு ஒரு செயலை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பாரதிய மஸ்தூர் சங்கம், அந்த ஒரு சங்கம் மட்டும்தான் இதை வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தொழிலாளர்கள் குறிப்பாக அரசு இது ப்ரைவேட் இதுலேயும் இருந்தாங்க கூட போனஸுங்கிறத எப்படி நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மத்திய அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்துருக்கு. இதற்காக சட்ட திருத்தமே கொண்டு வந்தாங்க 2015. அது அரசு இதில் 2016 வந்தது. ப்ரீடேட்டட் போட்டு 2014லேருந்து இதை நீங்கள் இப்படி அமல்படுத்தணும், செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பேசிக் சேலரிங்கிறத 7,000 ரூபா அப்படிங்கிறத வச்சுட்டு செய்யக்கூடிய பணிக்கு தகுந்தது மாதிரி அவங்களுக்கு ஒரு பேசிக் பேன்னு நீங்கள் ஒன்று வச்சுருப்பீங்க. அதில் எது அதிகபட்சமோ 7,000ங்கிறது மினிமம், அதற்கு அவங்க செய்யக்கூடிய கடினமான வேலையாக இருந்தது, அதுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு குறைந்தபட்ச ஊதியம்னா, அது எது அதிகமாக இருக்குதோ அதை எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போனஸ் ஒரு மாதத்துக்கான சேலரியை நீங்கள் போனஸாக கொடுக்கணும்னு அவங்க வழிகாட்டு நெறிமுறை சொல்லியிருந்தாங்க. இதை அப்படியே ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு அவங்களும் அரசிதழ் பண்ணாங்க. ஆனால் அதில் ரொம்ப ஷ்ரூடாக ஒரு வேலையை, அதாவது திருட்டுத்தனமாக, ஷ்ரூடு மீன்ஸ் என்ன, திராவிட மாடலில் அந்த ஷ்ரூடாக தானே திருட்டுத்தனம் பண்ணுவாங்க. இந்த 7,000ங்கிற அந்த இதை மட்டும் பேஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அரசிதழ் வெளியிட்டு, அப்பொழுதே இது தவறான இதை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஆணை இப்போ அரசாணை இப்போ பண்ணியிருக்கீங்க, இதை மாற்றுங்கன்னு BMS அப்பொழுதே கண்டிச்சிருக்கு. ஆனால் அதை அப்படியே ப்ரொலாங் பண்ணிட்டு இப்போது வரை அந்த 7,000த்தை மட்டும் கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாக சொல்லாங்க. எங்கள் போனஸை வந்து கை வைக்காதே, திருடாதே அப்படின்னு ஒரு கடுமையான கண்டனத்தை BMS தொழிலாளர் சங்கம் தெரிவிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே தமிழ்நாட்டில் தொழிலாளர்களை ஏமாற்றக்கூடியது ஒன்று தமிழக அரசு, இன்னொன்று தொழிலாளர்களுக்காகவே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஏமாற்றக்கூடிய தொழிற்சங்கங்கள் அத்தனையுமே BMS நீங்களாக எந்த அளவுக்கு ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்க மாதிரி. 7,000 ரூபாய் அல்லது வருமானம், இதில் ரெண்டில் எது அதிகமோ அதை அடிப்படையாக வச்சு போனஸ் கொடுக்கணும். இப்போ தீபாவளிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த போனஸ் பிளான் பண்ணி நிறைய பிளான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு தீபாவளி அன்னைக்கு வந்து ஸ்வீட் வாங்குறோம், புது ட்ரெஸ் வாங்குறோம், அது ஒரு பக்கம். ஆனால் இந்த போனஸ் வருவதை வைத்து நீங்க சொல்ல போனா நகை வாங்குவாங்க பொதுவாக, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சேமிப்பு.
அடுத்து வந்து தன்னுடைய வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை யாராவது பெண்களுக்கோ அது கல்யாணத்துக்கோ நகை வாங்கி வாங்கி சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வழக்கம். அப்போ அந்த மக்களுடைய அந்த திட்டத்திலேயே வந்து அடிபோடக்கூடிய அவங்களை ஏமாற்றக்கூடிய அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறது.
குடும்ப பட்ஜெட்டே அதை வச்சுதான் பிளான் பண்ணுவோம்.
அதை வச்சு பிளான் பண்ணுவாங்க.
போனஸ் வருமா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமா, அதுக்கேற்றபடி தான் பிளான் பண்ணுவாங்க எல்லாமே. இப்ப பாருங்க, இந்த கம்யூனிஸ்ட் உண்டி குழுக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் இதே வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தா உடனே ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு ஊர் முழுக்க தெருவுக்கு தெரு திருமணி கூட்டம் மேடை பேச்செல்லாம் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் என்னன்னா, கம்யூனிஸ்ட்னா ஒரு நல்ல நல்ல கண்ணு, ரொம்ப நல்லவர், ரொம்ப எளிமையானவர், இப்படி ஒரு பிம்பப்படுத்துறாங்க, கட்டமைக்கிறாங்க.
ம் ம்
கம்யூனிஸ்ட்னா வந்து அந்த தொழில் அந்த பகுதியில தொகுதியில அந்த லொக்காலிட்டியில தொழிலாளர்கள் ஒரு சின்ன விரல் அசைஞ்சா கூட அவங்க ஓடி வந்து காப்பாற்றுவாங்க. இப்படிலாம் திரை கதை வசனம் டைரக்ஷன்லாம் எல்லா படங்கள்ல டிவி சீரியல் எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், பேப்பர்லையும் படிக்கிறோம். ஆனால் உண்மையிலே கம்யூனிஸ்ட் எப்படி இருக்காங்கன்னா, தொழிலாளர்களை அடிவயிற்றில் அடிக்கக்கூடிய பாதிக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்று இருந்தால் அதை இந்த கவர்மெண்ட் செஞ்சா நீ 25 கோடிக்கு மேல 5 கோடி போட்டு கொடுத்தா நான் வாங்கிட்டு சூட்கேஸ்ல வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன் என்று சொல்லக்கூடிய கட்சியாகத்தான்.
அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் கையால் வாங்க மாட்டோம், பேங்க் அக்கௌண்ட்ல தான் போடணும்னு முத்தரசன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
அதான்.
நாங்கள் கையால் வாங்கினோமா, பேங்க் அக்கௌண்ட்ல தானே வாங்கினோம் அப்படின்னாரு.
ஆமா. அதனால இதுக்கு நீங்க இப்ப பேசியிருப்பாங்க, நேரம் ஸ்டாலின் பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி BMS சொல்லுகிறதே அப்படி சொல்லி நெருக்குதல் கொடுத்துட்டு உடனே அவர் வேற ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவார். அப்ப அந்த டீலுக்கு ஓகே, நான் பேசாம இருக்கேன்னா அந்த டீல் நீ ஓகே என்று பேசியிருப்பார்கள். ஆகவே உண்மையிலே யார் தொழிலாளர்களுக்காக உள்ள அமைப்பு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது சொல்லுவாங்க, ஒரு சந்தர்ப்பம் வரும்போது தான் உண்மையான வீரன் யார் என்று தெரியும்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது எல்லாம் வீரன் சொல்லிட்டு இருப்பாங்களாம், புலியெல்லாம் பிடிச்சி சண்டை போடுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே புலி வரும்போது யார் நிக்கிறானோ அவன் தான் உண்மையான வீரன் என்று விவேகானந்தர் சொல்லுவார். சந்தர்ப்பம் தான் ஒரு மனிதனை காட்டி கொடுக்கும். அதே போல ஒரு சந்தர்ப்பம் தான் ஒரு தொழிற்சங்கத்தை காட்டி கொடுக்கிறது. உண்மையான தொழிற்சங்கங்களுக்கு எது, உண்மையிலே தொழிலாளர்களுக்கு யார் பாடுபடுகிறார்கள், அதை வந்து இப்ப காட்டி கொடுத்திருக்கிறது. இப்ப கம்யூனிஸ்ட் ஓடுங்க, மற்ற எல்லா எத்தனையோ கட்சி, மற்ற காங்கிரஸ், INTUC இருக்கு, மற்ற எல்லா கட்சிகள் சார்பாகவும் தொழிற்சங்கங்கள் இருக்கு. எல்லாமே வந்து யாருமே தொழிற்சங்கங்கள் எல்லாமே சொல்லிக் கொள்கிறார்களே தவிர தொழிலாளர்களுக்காக யாருமே பாடுபடவில்லை. எல்லாரும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கையூட்டை வாங்கி கொண்டு தங்களுடைய வயிற்றை ஃபில்லப் பண்ணிட்டு பேசாம இருக்காங்க. இல்லாட்டி பேசியிருக்கணுமே. அதனால BMS பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு கூட வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய தொழிலாளர் அமைப்பு BMS தான். அது வந்து 1955ஆம் ஆண்டு திலகர் பிறந்த நாள் ஆரம்பிச்சது. அது குறிப்பாக நம்ம மற்ற தொழிற்சங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மே 1 கொண்டாடுவாங்க. அமெரிக்காவில் வந்து 8 மணி நேரம் ஊதியத்துக்காக போராடி ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தி துப்பாக்கி சூடு நடத்தி செத்து போனாங்க. அதை வச்சு தொழிற்சங்கம் மே 1 என்று எல்லா தொழிற்சங்கங்களும் மே 1ஆம் தேதியை உழைப்பாளர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மே 1 வந்து it's a failure, அவங்க எதிர்பார்த்து நடக்கலை. ஆனால் மாறாக பாசிட்டிவா விஸ்வகர்மா தினம் நம்முடைய நாட்டில் வந்து தொழில் ஏற்படுத்தியவர் விஸ்வகர்மா.
கட்டமைப்பு ஏற்படுத்தினது
விஸ்வகர்மா தினத்தை தொழிலாளர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுல BMS சார்பாக அப்படிதான் பண்றாங்க. இந்த தேசத்தோடு சம்பந்தப்பட்டது பேட்ரியாட்டிக் லேபர் யூனியன். அதனுடைய மோட்டோ சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நேஷனலைஸ் த லேபர், அதாவது தொழிலாளர்களை தேசியமயமாக்குவோம்.
தேசிய
அதே போல லேபரைஸ் த இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைங்கிறது இருக்கிறது என்னன்னா அது வந்து தொழிலாளர்கள் மயமாக்கணும், தொழிலாளர்கள் நலன் சார்ந்து இருக்கணும்.
தொழிலாளர் மயமாக இருக்கும்,
இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொழில் புதுசாக ஒன்று ஒரு ப்ராஜெக்ட் வரும்போது தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு போகுதுன்னா அதை பண்றது யோசிக்கணும். அதே போல இண்டஸ்ட்ரியலைஸ் த நேஷன், நாட்டே வந்து தொழிற்சாலைகள் தொழில்மயமாக்கணும்.
தொழிற்மயமாக.
இப்படி வந்து நீங்க பாத்தீங்கன்னா நேஷனல்லேருந்து திருப்பி நேஷனல்லே வந்து முடியும் வரிசையா.
அதே போல் அவங்க உரிமைகள் மட்டுமே பேச மாட்டாங்க, கடமைகள் குறித்தும் கவலைப்படக்கூடியவர்கள்.
ஆமா, அதனால நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தொழிற்சங்க அமைப்பு. ஆகவே மற்ற தொழிற்சங்கங்கள் இருக்கக்கூடியவங்க நீங்க ஒரு தடவை யோசனை பண்ணி பார்க்கணும். BMS என்பது மட்டும்தான் வந்து உண்மையிலேயே தொழிலாளர்கள் நலனுக்காக வந்து போராடக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்கள் மத்தியில ஒரு ஃபேமஸ். தெளிவா அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து ஆசிரியர்களுக்கான கூட்டமைப்பு என்று சொன்னால் கூட தேர்தல் நேரத்துல வந்து நாங்க தான் வந்து திமுகவுக்கு வேலை செஞ்சோம், நாங்கள் வேலை செய்யாவிட்டால்
கரைவேட்டி கட்டாத திமுகவினராக இருந்தவர்கள்.
ஆமா திமுக ஜெயித்திருக்காது என்று வெளிப்படையா பேசுறான். ஆனா தொழிற்சங்கம் நடத்துறான் ஆசிரியர்களுக்காக. அப்ப எல்லா தொழிற்சங்கங்களும் என்ன பண்றாங்கன்னா, அந்த தொழிற்சங்கம் என்ற பெயர்ல அந்த தொழிலாளர்களுடைய ஓட்டுக்களை ஒரு கட்சி சார்பா இருக்கும், அந்த கட்சிக்கு கொண்டு போய் மடைமாற்றம் செய்வதற்காக மட்டும்தான் ஒவ்வொரு தொழிற்சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர உண்மையான தொழிலாளர் நலன்ல யாருக்கும் அக்கறை இல்லை.
இப்போ பாஜக எடுத்த சில டெசிஷனே கூட BMS கருத்து வேறுபாடோடு அதை கண்டனம் தெரிவித்தெல்லாம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கிறது.
அதுக்கு காரணம் என்னன்னா, எந்த விதமான அரசியல் கட்சியும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சங்கம் BMS கிடையாது. யாரும் எல்லாம் பிஜேபியுடையதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, பிஜேபிக்கு தனியாக தொழிற்சங்கம் இருக்கு, அதுக்கு என்ன பேர் தெரியாது, நீங்க தான் சொல்லணும். அதனால BMS என்பது கட்சி சாராத நாடு முழுக்கும் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களும் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பேரியக்கம். அதனால அந்த உண்மையான தொழிற்சங்கத்திலே தொழிலாளர்கள் அனைவரும் கண் திறந்து பாருங்க, அதில் சேருங்கள், உங்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. அந்த விழிப்புணர்வை இந்த செய்தி ஏற்படுத்தியிருக்கிறது.